நடக்க முடியாமல் தவழ்ந்து வந்த மாற்றுத்திறனாளி உதவி செய்ய வேண்டும் என கோவை மாவட்ட கலெக்டரிடம் மனு. கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடந்த மனுநீதி நாள் முகாமிற்கு நடக்க முடியாமல் தவழ்ந்து வந்த எஸ் எஸ் குளம் பகுதியைச் சேர்ந்த காளிச்சாமி என்ற மாற்றுத்திறனாளி தான் நூறு சதவீதம் உடல் ஊனமுற்ற நிலையில் தற்பொழுது வரை தனக்கு சொந்த வீடு, நிலம் மற்றும் வேறு வருமானம் எதுவும் கிடையாது என்றும் அன்றாடம் உண்ணும் உணவுக்கே மிகவும் கஷ்டப்படுவதாகவும், இதனால் மாவட்ட ஆட்சியர் இதனை ஆராய்ந்து தனக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்கும் உதவித்தொகை வழங்க ஏற்பாடு செய்து தரும்படியும் கூறி கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளார்.
சொல்லுங்க, உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க.
காளிச்சாமி,
ஆ,
ஹேண்டிகேப்பு.
எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க?
ஓஏபிக்கு ட்ரை சைக்கிளுக்கு இல்லைங்க, அதனால் வந்தேங்க.
இது எத்தனாவது வாட்டி வரீங்க? போன டைம் வந்ததுக்கு என்ன சொன்னாங்க?
போன ட்ரிப்பு வந்ததுக்கு அப்போ அனுப்பிச்சி விட்றேன்னாங்க. இன்னும் எதுவுமே பதில் வரல. அதனால் இப்போ மறுபடியும் வந்து
உங்கள் ஃபேமிலியெல்லாம் எங்கே இருக்காங்க?
ஃபேமிலி இல்லைங்க, இதுதான் ரோட்டு தான்.
நீங்கள் மட்டும் தான். உங்களுக்கு என்ன உதவி வேணும் அரசு சார்பில்?
அரசு சார்பில் என்ன இப்போ ஒரு பெட்டிக்கடை போட்டு உக்காந்தா கூட நல்லபடியாக வியாபாரம் பண்ணிட்டு ஏதோ இப்போ இருக்கலாம். ஓஏபி பென்ஷன் கிடைக்கலன்னா பரவாயில்ல, அது இல்லை.
அங்கேருந்து நடந்து வந்தீங்களா? யாருமே ஹெல்ப் பண்ணலையா?
அது பஸ் விட்டு இறங்கி வந்து பஸ்ஸில் இறங்கி வந்தேங்க.
இங்கேருந்து வண்டி எதுவும் கொடுத்தாங்களா? மாற்றுத்திறனாளி வண்டி எதுவுமே கொடுக்கல கலெக்டர் ஆஃபீஸில்.
இல்லை,
நீங்கள் வண்டி ட்ரைவ் பண்ணுவீங்களா?
வண்டிக்கு ட்ரை பண்ண ட்ரை பண்ணேங்க.
ஆ,
ஆனால் அவங்க இப்போ அது இப்போ இல்லை அப்படின்ட்டாங்க. அதனால்
பெட்டிஷன் கொடுத்தீங்களா வண்டிக்கு?
இல்லைப்பா, ஏற்கனவே வந்து வந்து கேட்டிருக்கேங்க, எழுதி கொடுத்து ஹேண்டிகேப்டு இதில் அது எதுவுமே இப்போ ஆக்ஷன் எடுக்கல.
சரிங்க. ஆக்ஷன் எடுக்கல.
அதனால்
மறுபடியும் இப்போ அதுக்கு மனு கொடுக்க வந்திருக்கீங்களா மறுபடியும்?
இல்லை இல்லைப்பா, ஓஏபிக்கு வேண்டி எழுதி கொடுத்து கொடுக்கலான்ட்டு வந்திருக்கேங்க.
சரிங்க.
ஏன்னா இப்போ இது மா மாதம் இப்போ இது ஆயிரத்தி ஐநூறு வந்தாலும் நம்மளுக்கு எதுவும் இப்போ செலவுக்கு ஆகும் இல்லைங்களா, அதனால தான்.
சரி சரி.
இது தள்ளுவண்டி வச்சுருக்கீங்களா?
சரிங்களா?
அந்த வீல் சேர் உங்ககிட்ட இருக்குங்களா?
இல்லைங்க சார், எதுவுமே இல்லை, அதெல்லாம் இல்லைங்க.
அதுக்கு எதுவும் கேட்டிருக்கீங்களா?
அது அதை வச்சு த தள்ளிட்டு போக முடியாது. ஆனால் இது இப்போ இந்த மாதிரி ப எக்ஸலு
ஸ்கூட்டி மாதிரி சொல்லுங்க.
ஸ்கூட்டி மேலே அந்த மாதிரி கிடச்சுன்னா கூட ஓட்டிக்கலாம்.
சரி.
சரிங்க.